ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending சமையல். இன்றைக்கி வீடியோவில் டெய்லி லைஃப்பில் நமக்கு தேவைப்படக்கூடிய நிறைய யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட அப்டேட் எல்லாமே மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கோஸ் எல்லாம் வந்து நம்ம பொரியலுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னா, அதுவும் கத்தி வந்து யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணும்போது நமக்கு டைம் வந்து ரொம்ப அதிகம் எடுக்கும். அதே மாதிரி ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக தான் நம்ம வந்து பொரியலுக்கு கட் பண்ணுவோம். அந்த மாதிரி கட் பண்ணும்போது கத்தியில் நமக்கு வந்து சரியான முறையில் கட் பண்ணுறதுக்கு வராது. அதை எப்படி ஈஸியாக அந்த மாதிரி கேரட் துருவுற தட்டு வந்து யூஸ் பண்ணி நம்ம ரொம்ப பொடி பொடியாக நம்ம வந்து கட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா கேரட் துருவுற தட்டு, அது கூட வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜிக்கு காய் சீவுவோம் இல்லையா, அந்த தட்டு ரெண்டுமே வந்து எடுத்திருக்கேன். இது ரெண்டுத்துலேயுமே வந்து சேம் ஒரே ரிசல்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களுக்கு பொடி பொடியாக வேணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப மெல்லிஸ் மெல்லிஸாக உங்களுக்கு கிடைக்கும். பொரியலும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா மெல்லிஸாக நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு பொரியல் செஞ்சோம் அப்படின்னா அது வந்து சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா. ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் பஜ்ஜிக்கு காய் சீவுற தட்டு தான் யூஸ் பண்ணி கட் பண்ணேன். இப்போ நம்ம வந்து கேரட் துருவுற தட்டு வந்து யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா இந்த பக்கம் பிளேடு இருக்குல்ல, இதில் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி வந்து சீவி விட்டோம் அப்படின்னா நமக்கு நிமிஷத்தில், இப்போ வீட்டில் வந்து கெஸ்டெல்லாம் வர்றாங்க, கொஞ்சம் பல்காக நீங்கள் வந்து கோஸ் கட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். நிமிஷத்தில் 5 கிலோ கோஸ் கூட நீங்கள் வந்து ஈஸியாக கட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம இதில் கட் பண்ணதும் அதே மாதிரி தான் இருக்குது, முன்னாடி கட் பண்ணதும் சேம் ஒரே மாதிரி இருக்குது. இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு டைமும் வந்து ரொம்ப சேவ் பண்ண முடியும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். டிப் நம்பர் 2 என்னன்னு பார்த்துடலாங்க. எப்போவுமே நம்ம வந்து பாத்திரம் கழுவி முடிச்சதுமே அந்த மாதிரி சிங்கை வந்து எப்போவும் வாஷ் பண்ணி விடுவோம். அந்த மாதிரி நீங்கள் வந்து கழுவி விடும்போது அதில் இருக்கிற எல்லா கரைகளும் நமக்கு வந்து போயிடும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இது எப்போவுமே நம்ம வந்து தண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய உப்பு தண்ணி கரை, அதுக்கப்புறம் அங்கங்கே வந்து நிறைய ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் கரையெல்லாம் பிடிச்சிருக்கு. இதை வந்து நீங்கள் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கோல்கேட் வந்து எடுத்துக்கோங்க. கோல்கேட் தான் எடுத்துக்கணும் அப்படின்னு இல்லை, எந்த பிராண்டு பேஸ்ட்டாவது நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்க் ஏரியா க்ளீனாக சுத்தமாக இருந்துச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்போ நீங்கள் நான்வெஜ்ஜெல்லாம் சமைக்கிறீங்க, இதில் வந்து வச்சு மீன்லாம் வந்து வாஷ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது ஒரு மாதிரியான ஸ்மெல் வந்து வரும் இல்லையா சிங்க்கு பக்கத்தில். அந்த மாதிரி எந்த ஸ்மெல்லுமே வராது. எப்போவுமே நல்லா பளிச்சுன்னு நல்ல ஒரு மைல்டான ஒரு வாசமாக உங்களுக்கு இருக்கும் சிங்க்கு. இந்த மாதிரி பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நல்லா பள பளன்னு இருக்கும், உங்களுக்கு ரொம்ப ஷைனிங்காக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
பேஸ்ட்டு வந்து யூஸ் பண்ணி ஸ்க்ரப்பர் போட்டு தேய்ச்சி கழுவும் போது அதில் பிடிச்சிட்டு இருக்க உப்பு தண்ணி கரை, குட்டி குட்டியான அழுக்குகள் எல்லாமே உங்களுக்கு விட்டு போயிடும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் பிசுக்கும் காணாமையே போயிடும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 3 என்னென்னு பார்த்துடலாங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு வர்ற வெண்டைக்காய் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ஒரு 2-3 நாள் டிலே பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி வாடி வதங்கி கருத்து போயிடும். அதுவும் நம்ம ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியில் வச்சோம் அப்படின்னா இன்னும் சொல்லவே வேண்டாம், ஒரு மாதிரி ரொம்ப வாடி போயிடும். அதை நிமிஷத்தில் சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக ஐஸ் கட்டி வந்து சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஐஸ் கட்டி வந்து சேர்த்துட்டு அந்த வெண்டைக்காய்க்குள்ளே அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஐஸ் வாட்டர் வந்து சேர்த்து விடுங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணும்போது, இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கடையிலேருந்து வாங்கிட்டு வரும்போது வெண்டைக்காய் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் நீங்கள் இதை வந்து ஊற போட்டுட்டீங்க அப்படின்னாலே போதும். காய்கறி வந்து பொதுவாக வாடி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். டிப் நம்பர் 4 என்னன்னு பார்த்துடலாங்க. இந்த மாதிரி வந்து தேங்காவை நம்ம மாத கணக்கில் ஃப்ரிட்ஜில் கூட வைக்காமல் வெளியில் வந்து வச்சு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிற யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். என்ன தான் நம்ம வந்து தேங்காவை பார்த்து பார்த்து நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாலுமே ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயில் ஒரு மாதிரி கலர் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஒரு மாதிரி பிங்க் கலரில் ஃபங்கஸ் மாதிரி வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ நம்ம வந்து வெளியில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலான்னு பார்க்கலாம். அந்த மாதிரி சின்னதாக ஒரு பாட்டில் எடுத்திருக்கேன். அதோட மேல் பகுதி நான் இப்போ வந்து வச்சு கட் பண்ணுறேன் இல்லையா, இந்த இடத்துல வந்து ஃபுல்லாக கட் பண்ணி அந்த பார்ட்டை வந்து தனியாக எடுத்துருங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு கொஞ்சமான அளவில் தான் என்கிட்ட தேங்காய் இருக்குது. ஸோ அதை தான் நான் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம். ஒரு சின்ன பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட கொஞ்சம் பெரிய சைஸ் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இதை வந்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி தனியாக வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க தேங்காயை வந்து உள்ளே சேர்த்துட்டு இதை அந்த மாதிரி மேலே நம்ம கட் பண்ணோம் இல்லையா, அந்த மூடியை உள்ளுக்குள்ளே வச்சு இந்த மாதிரி வந்து செட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதை வந்து அப்படியே நம்ம வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி வைக்கிறீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து எடுத்துகிட்டு அந்த தண்ணியை மட்டும் மாற்றி புது தண்ணி மட்டும் சேர்த்துட்டு திரும்ப வந்து மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கண்டிப்பாக ரொம்ப நாளுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். டிப் நம்பர் 5 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி ஒயிட் கலர் பனியனில் ஏதாவது கரை வந்து பிடிச்சிருச்சு அப்படின்னா நம்ம அதை உடனே க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக க்ளீன் ஆகிடும். ஆனால் அதை விட்டுட்டு ரொம்ப நாள்பட்ட கரை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தான் நம்ம வந்து ஆளெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலுமே சில சமயங்களில் இந்த கரைகள் வந்து போகாது. அதை வந்து எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இந்த கரைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தூளுப்பு இருக்கு இல்லையா, அந்த தூளுப்பு வந்து கொஞ்சமாக வந்து நான் இப்போ போட்டிருக்க மாதிரி போட்டு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக பேஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு கோல்கேட் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக எலுமிச்சம்பழம் சாறு வந்து பிழிஞ்சு விட்டுடலாம். அவ்வளோதான். இந்த மூணே மூணு பொருள் தான் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு கை வச்சு லைட்டாக ஒரு விரல் வச்சு இந்த மாதிரி ரப் பண்ணிகிட்டே இருங்க.
கரையோட அது வந்து எவ்வளோ நாள் பட்ட கரை அப்படிங்கிறத பொறுத்து உங்களுக்கு வந்து டைம் கொஞ்சம் அதிகம் எடுக்கும். ரொம்ப நாள் பட்ட கரையாக இருந்ததுன்னா கொஞ்சம் டைம் அதிகமாக எடுக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருக்கோம் இல்லையா? இந்த மாதிரி வந்து நல்லா ரப் பண்ணிகிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் தோல் இருக்குல்ல, அதை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. தேவைப்படுச்சு அப்படின்னா கொஞ்சம் தூளுப்பு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா தூளுப்பில் லைட்டாக வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து தேய்ச்சி தேய்ச்சி விட்டுட்டே இருங்க. கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா கரை நல்லாவே உங்களுக்கு போயிருக்கிறது பார்க்க முடியும். நல்லா அந்த தோல் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கெல்லாம் அந்த கரை வந்து இருக்கிற இடமே வந்து தெரியாமல் காணாமே போயிடும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் அப்படின்னே சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். இப்போ நல்லா அந்த பனியனை வந்து வாஷ் பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து காட்டும் போது எந்த அளவுக்கு இருந்தது அந்த இடத்துல கரை. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கரை வந்து ரொம்ப உங்களுக்கு பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு தெரியும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து காமிக்கும்போது அவ்வளோ பளிச்சுன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். டிப் நம்பர் 6 என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி இடிகள் யூஸ் பண்ணி நம்ம வந்து மிளகு, ஜீரகம் அந்த மாதிரி என்ன இடித்தோம் அப்படின்னாலுமே நமக்கு வந்து அது சிந்திட்டே இருக்கும், அங்கங்கே சிந்திட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து சிந்தின பொருள் எல்லாத்தையும் திரும்ப எடுத்து போட்டு இடிக்கவும் முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து சிந்தும் போது நமக்கு பொருளுமே வந்து வேஸ்ட்டாக போயிடும். இதை வந்து எப்படி ஈஸியாக சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த டிப்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரே ஒரு பாட்டில் மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒட்டிகிட்டு இருக்க அந்த ஸ்டிக்கர் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிவிடுங்க. அடுப்பில் வச்சு ஒரு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இப்போது நான் வந்து கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒரு மிளகு ஜீரகம் கூட அந்த இடிக்கல்லேருந்து நமக்கு வெளியில் வந்து வரவே வராது. எவ்வளோ குவான்டிட்டி வேணும்னாலும் நம்ம வந்து சேர்த்து இடிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த ஹைட்டு வந்து வேணும்னா நீங்கள் வந்து குறைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா? இப்போ அதை வந்து அந்த கல்லுக்குள்ளே நான் இப்படி வச்சுக்கிறேன். வைக்கும்போது என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இடிக்கிறதுக்கும் மேலே வந்து நான் இடம் விட்டுருக்கேன். ஸோ வந்து விரலில் இப்படி பிடிச்சிட்டு நம்ம இடிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால நமக்கு அதிலிருந்து ஒரு பொருளுமே வந்து வெளியில் தெரிக்கவே தெரிக்காது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், ஃபுல்லாகவே இது வந்து கவர் ஆகிட்டு இருக்குது. உள்ளே என்ன பொருள் இருக்குது அப்படிங்கிறது கூட நமக்கு சைட்டில் வந்து பார்க்கும்போது தெரியாது. ஸோ அந்தளவுக்கு ரொம்பவே ஃபுல்லாக வந்து கவர் ஆகிட்டு இருக்குது. இதை வந்து ஈஸியாக வந்து இடிக்கலாம். ஸோ வெளியில் எதுவுமே வந்து தெரிக்காது. இப்போ நம்ம இடிச்செல்லாம் முடிச்சிட்டோம். இதில் வந்து பூச்சி பொட்டு எதுவும் போகாமல் நம்ம இதை வந்து சேஃபாக எடுத்து வைக்கணும் அப்படின்னா அந்த இன்னொரு பார்ட் வந்து கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து மேலே வச்சு மூடி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ டிப் நம்பர் 7 என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம அந்த பாட்டிலில் இருக்கிற அந்த மேலே மூடி பகுதி வந்து கட் பண்ணி போட்டோம் இல்லையா, இப்போ ஒரு கத்தியை வந்து ஹீட் பண்ணிக்கிட்டு அந்த மேலே இருக்கிற கார்னர் வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது அந்த கீழே இருக்கிற போர்ஷன் நமக்கு தேவைப்படாது, மேலே இந்த ஒரு போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஸோ இதை வச்சு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம எப்போவுமே வந்து இந்த கிராசரி ஐட்டம்லாம் நம்ம கவரில் வந்து பேக் பண்ணி வாங்கிட்டு வர்றோம் அப்படின்னா நம்ம தேவையான அளவுக்கு நம்ம பாட்டிலில் போட்டதுக்கப்புறம் மீதி வந்து அப்படியே வந்து கவரில் சுற்றி நம்ம வந்து வச்சுருப்போம். இந்த ஐடியா செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு மளிகை சாமான் போட்டு வைக்கிறதுக்கு பாட்டிலே தேவைப்படாது. இந்த மாதிரியே நீங்கள் கவரோடயே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக நம்ம இதை வந்து கவர் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து அந்த மூடியை அப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. இப்படியே வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுற டைமில் எடுத்து நம்ம கொஞ்சமாக கிண்ணத்தில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் திரும்ப இந்த மாதிரி கூட க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு இடத்தையும் வந்து ரொம்ப அடைக்காது. ஏன்னா நம்ம வந்து மளிகை சாமான் போட்டு வைக்கிறதுக்கு டப்பாலையும் போடணும், இதையும் வைக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து இடத்தையும் அடைச்சிட்ருக்கோம். ஸோ நீங்கள் இப்படியே வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே சமயத்தில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஒரு டிப்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு நம்ம வந்து பருப்பு எடுத்ததுக்கப்புறம் திரும்ப இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இன்றைக்கான ஐடியாஸ் வந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.